கொள்கை இந்திக்கு இடமில்லை என்று மொழிக்கு சிறப்பு செய்தது. ஆக மண்ணுக்கும் மொழிக்கும் மக்களுக்குமான மூன்று முக்கியமான சாதனைகளை இந்த மண்ணிலே நிறைவேற்றிவிட்டுத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்தார்கள். அதற்கு பிறகு நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்றதற்கு பின்னால் தந்தை பெரியாருடைய ஒவ்வொரு லட்சியத்திற்கும் சட்ட வடிவம் கொடுத்தார். தந்தை பெரியார் காண விரும்பிய பெண்ணுரிமை, அவர்களுக்கு என்னென்ன வாய்ப்பு வசதிகளை உருவாக்கி தந்தால் இன்றைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பெண்ணினம் விழித்தெழும். எதற்காக பெண்கள் விழித்தெழ வேண்டும், எதற்காக பெண்களுக்கு உரிமை வேண்டும், எதற்காக பெண் விடுதலை வேண்டும் என்பதற்கான காரணங்களை ஐயா தெளிவாக சொன்னார். சமுதாயத்திலே சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியிலே கல்வி அறிவும் விழிப்புணர்வும் இல்லை என்றால் அந்த சமுதாயம் ஒரு காலத்திலும் முன்னேறாது. கண்களிலே, முகத்திலே ரெண்டு கண்கள் இருக்கின்றன. அந்த கண்களிலே ஒரு கண் பழுதுபட்டிருந்தால் அந்த முகத்திற்கு அழகில்லை. அதே போல சமுதாயத்திலே சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களை அடிமைப்படுத்திவிட்டு ஆண்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் பாடுபட்டாலும் முன்னேறினாலும் அந்த சமுதாயம் முன்னேறாது. எனவே எப்படி முகத்திற்கு இரண்டு கண்கள் ஒளி பொருந்திய கண்களாக இருந்தால் முகத்திற்கு அழகோ, அதே போல சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களும் வாழ்க்கையிலே முன்னேறினால்தான் அந்த சமுதாயத்திற்கு அழகு, அந்த சமுதாயம் முன்னேறும் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் கலைஞர் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது பெண்களின் முன்னேற்றத்திற்காக அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்தார். தந்தை பெரியார் அவர்களோடு திராவிடர் கழகத்திலே இருந்து பாடுபட்ட அத்துணை போராளிகள், இங்கே மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் படத்தை திறந்து வைத்திருக்கிறோம். அன்னை மணியம்மையார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம். அவர்கள் எல்லாம் அந்த காலத்திலே இந்த சமுதாயம் விழிப்புணர்வு பெற வேண்டும், இந்த சூத்திர பட்டம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதற்காக அவர்கள் பட்ட வேதனை, அவர்கள் பட்ட அவமானங்கள், அவர்கள் வாழ்ந்த சிறை வாழ்க்கை, இவைகளெல்லாம் நாம் எண்ணி பார்க்கிற நேரத்தில் அதிலே நூற்றிலே ஒரு பங்கையாவது இன்றைக்கு இருக்கிற மகளிர் இந்த சமுதாயத்திற்காக செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் நம்ம திராவிடர் இயக்க போராளிகளிலேயே மிக கடுமையாக உழைத்தவர், மிக கடுமையாக போராடியவர், மிக அதிகமான அவமானங்களை சந்தித்தவர், பல்வேறு தாக்குதல்களுக்கு உள்ளானவர் என்ற பெருமை மூவலூர் மூதாட்டி கொண்டு. அவர் சாதாரண ஒரு வேளாண் குடும்பத்திலே பிறந்தவர். அவருடைய தந்தையார் குடும்ப வறுமையின் காரணமாக கட்டிய மனைவியும் பெற்ற பிள்ளைகளையும் விட்டுவிட்டு எங்கோ ஓடிவிடுகிறார். அதற்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளை பராமரிக்க வழியில்லாத அந்த தாய் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தேவதாசி பெண்மணியிடம் கொண்டு போய் பத்து ரூபாய்க்கும் ஒரு புடவைக்கும் தன்னுடைய குழந்தையை விட்டுவிட்டு அந்த அம்மையார் போய்விடுகிறார். அந்த அடிப்படையில் தான் மூவலூர் மூதாட்டி ராமாமிர்த அம்மையார் அந்த தேவதாசிகள் குடும்பத்திலே வளர்கிறார். அந்த குடும்பத்திலே வளர வளர வளரத்தான் இந்த தேவதாசி முறை எந்த அளவிற்கு ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று, அது பெண்களை எப்படி அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது, அதனாலே பெண்கள் எந்த அளவிற்கு அவமானப்படுகிறார்கள், கேவலப்படுகிறார்கள், மன ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து அவர் அந்த தேவதாசி முறை ஒழிப்புக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டவர். ஒரு தேவதாசி சகோதரியால் வளர்க்கப்பட்டவர் என்ற முறையில் அவரையும் வேறு ஒருவருக்கு, ஒரு மிராஸ்தாருக்கு திருமணம் செய்து வைக்க அவருடைய தாயார், வளர்ப்பு தாயார் விரும்பிய நேரத்தில் அவர் வீட்டை விட்டே வெளியேறி விடுகிறார். வீடை விட்டே வெளியேறி அந்த தொழிலை ஈடுபட்டிருக்கிற பெண்களை எல்லாம் நேரடியாக சென்று சந்தித்து, இதிலிருந்து நீங்கள் வெளியே வாருங்கள், இந்த முறையை நாம் ஒழிப்போம் என்று கடுமையாக போராடுகிறார். அப்படி போராடுகிற நேரத்தில் அவருக்கு எத்தனையோ எதிர்ப்புகள். அந்த தேவதாசி முறையை வேண்டும் என்று விரும்புகிற ஆதிக்க சக்திகளினாலே பலமுறை அவர் அவமானப்படுத்தப்படுகிறார். ஒரு முறை ஒரு நாடகம் நடக்கிறது. அந்த நாடகத்திலே நம்முடைய அம்மையார் அவர்களும் அந்த நாடகத்திலே பங்கேற்று நடித்துக் கொண்டிருக்கிறார். சுயமரியாதை திருமணத்தை பற்றியும் தேவதாசி முறை ஒழிப்பை பற்றியும் பெண்களுக்கு கல்வி அவசியம் என்பதை பற்றியும் பெண்களுக்கு சுதந்திரம் தேவை என்பதை பற்றியும் உள்ளடக்கிய ஒரு நாடகத்தில் அவர் நடித்துக் கொண்டிருந்த பொழுது ஆதிக்க சக்திகள், பிராமண சக்திகளில் பல பேர் மேடை ஏறி வந்து அந்த அம்மையாரை அடித்து துன்புறுத்தி அவருடைய தலைமயிரை அறுத்து விட்டு சென்று விடுகிறார்கள். அந்த அளவிற்கு அந்த சமுதாயத்திலே அவமானப்பட்ட ஒரு சகோதரியினுடைய படத்தை தான் இன்றைய நாம் திறந்து வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் வாழ்க்கையிலே நாம் ஒரு படிப்பினையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனக்காக அல்லாமல் இந்த சமுதாயத்திற்காக, இந்த சமுதாயத்திலே பாதிக்கப்படுகிற பெண்களுக்காக, அல்லலுறுகிற பெண்களுக்காக, அவருடைய முன்னேற்றத்திற்காக அத்தனை அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு அந்த சகோதரி அன்றைக்கு அவர்கள் பாடுபடவில்லை என்றால் இன்றைக்கு நாம் எல்லாம் இந்த ஒலிபெருக்கிக்கு முன்னால் நின்று பேசக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்காது. பெண்களுக்கு கல்வி வேண்டும் என்று தந்தை பெரியார் விரும்பினார். கலைஞர் அதை செய்தார். பட்டப்படிப்பு வரை பெண்களுக்கு இலவச கல்வி என்றார். அதுல ஒரு இது மூவலூர் மூதாட்டி ராமாமிர்த அம்மையார் பெயர்ல பெண்களுக்கு திருமண உதவித்தொகை எண்பத்தி ஒன்பதுல நான் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வரார். அதற்கு அடுத்த ஆண்டு, அதற்கு அடுத்த முறை முதலமைச்சராக வந்த பொழுது இது எட்டாம் வகுப்பு படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை ஐயாயிரம். அடுத்த திரும்ப அவர் மீண்டும் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு பத்தாயிரமாக உயர்த்துகிறார். அந்த பத்தாயிரமாக உயர்த்தும் பொழுது அந்த கல்வி தகுதி சற்று வேறுபடுகிறது. பத்தாம் வகுப்பு வரை படித்தால்தான் இந்த பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை என்று கலைஞர் அந்த திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது நான் அவரை கேட்கிறேன், எட்டாம் வகுப்பு வரைனா நிறைய பெண்களுக்கு பயன்படுமே, நீங்க பத்தாம் வகுப்பு வரை என்று சட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறீர்களே, இது நிறைய பெண்கள் இதனால பாதிக்கப்படுவார்களே என்று சொன்ன பொழுது கலைஞர் சொன்னார், இல்லம்மா நீ அப்படி யோசிக்காத, பத்தாம் வகுப்பு வரை படித்தால் இந்த பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்னா நிறைய பெற்றோர் அந்த பெண்ணை பத்தாம் கிளாஸ் வரலும் படிக்க வைப்பாங்க. வெறும் எட்டாம் வகுப்பு வரலும் கிடைக்குதுன்னா எட்டாம் வகுப்போட நிறுத்திடுவாங்க. பத்தாம் வகுப்பு வரை படித்தால்தான் அந்த பணம் கிடைக்கும் என்கிற ஒரு நிலையை நாம் உருவாக்கினால் அந்த பெண் குழந்தையை பத்தாம் வகுப்பு வரை பள்ளிக்கு அனுப்புவதற்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் சம்மதிப்பார்கள், தாய்மார்கள் சம்மதிப்பார்கள். எனவே அந்த பெண்ணுக்கு கல்வி பத்தாம் வகுப்பு வரை கிடைக்கும் என்று சொன்னார். பத்தாம் வகுப்பு வரை படித்ததற்கு பிறகு அந்த பெண்ணுக்கே ஒரு ஆர்வம் வரும், படிக்கிற பெண்ணுக்கும் அவருடைய தாய்க்கும் பிளஸ் டூ வரலும் படிக்க வைக்கலாம். பிளஸ் டூ வரலும் படிச்சதுக்கு பிறகு என்ன நிலைமை? அதுக்கு பிறகுதான் கொண்டாரு கல்லூரி.
கல்லூரி படிப்பு வரை இலவச கல்வி என்று பெண்களுக்கு பட்டப்படிப்பு வரை இலவச கல்வியை கொண்டு வந்தார். தந்தை பெரியார் அவருடைய மகளிர் முன்னேற்றத்திலே இன்னொரு கருத்து, அரசாங்க அலுவலகங்களிலே ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்றார். ஒரு நூறு பேர் இருக்கிற சர்க்கார் அலுவலகத்துல பணியாற்றுகிறவர்களை ஐம்பது பேர் பெண்களாக இருக்கணும் அப்படின்னு தந்தை பெரியார் விருப்பப்பட்டார். அதற்காக நிறைய கிராமம் கிராமமாக சென்று பணியாற்றினார். அந்த ஐம்பது பேர் என்பது எடுத்த எடுப்புல ஐம்பது பேர்னு சொன்னா சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது என்பதற்காக கலைஞர் முப்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு, படித்த பெண்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து இன்றைக்கு படித்த பெண்கள் அரசு பணிகளில முப்பது சதவீதம், நூறு பேர் இருந்தா முப்பது பேர், ஆயிரம் பேர் இருந்தா முந்நூறு பேர், இந்த அளவிற்கு பெண்களை பெண்களுக்கு சமுதாயத்திலே சம அங்கீகாரத்தை பெற்றுத் தருகிற அந்த வாய்ப்பை உருவாக்கினார். கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை, பிறகு நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை, இப்படி ஏராளமான திட்டங்கள். அந்த திட்டங்களை கொண்டு வருகிற போது இன்றைக்கு இருக்கிற அம்மா திட்டம், அம்மா திட்டம், அம்மா திட்டம்னு எதற்குமே அம்மா திட்டத்தை கலைஞர் வைக்கல. எல்லா திட்டத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல, திராவிடர் கழகத்துல பணியாற்றிய மூதாட்டிகள், பெரியவர்கள், பெண்கள், அவர்களுடைய பெயராலேயே கொண்டு வந்தார். எல்லாம் மணியம்மார் பெயர்ல, நாகம்மையார் பெயர்ல, கண்ணம்மாள் பெயர்ல, மூவலூர் மூதாட்டி பெயர்ல, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பெயர்ல என்று அந்த இயக்கத்துல, திராவிடர் இயக்கத்திலையும் சத்தியவாணி முத்து அம்மையார் பெயர்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் பணியாற்றி இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்ட தலை சிறந்த பெண்மணிகளினுடைய பெயரால ஒவ்வொரு திட்டமும் வந்தது. அன்றைக்கு இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு இந்த பெயரை வாயில உச்சரிக்கிறது கூட வரமாட்டேங்குது. மேடைகளை நாங்கெல்லாம் அமைச்சராக இருந்து நிகழ்ச்சிக்கு போகும்போது சில அதிகாரிகள் அந்த திட்டத்தினுடைய பெயர்களை சொல்வதற்கு கூட அவங்களுக்கு வாய் வராது, அந்த அளவுக்கு தடுமாறுவாங்க. அது காலப்போக்கில் எல்லாரையும் உச்சரிக்க வைத்தார். கலைஞர் செய்த ஒரு மிகப்பெரிய சாதனை திராவிடர் இயக்கத்தில் இந்த சமுதாயத்திற்காக, பெண்களுக்காக, மகளிருக்காக பாடுபட்ட அத்தனை மூதாட்டிகளினுடைய, பெண்களினுடைய, போராளிகளினுடைய பெயரை இந்த திட்டங்களுக்கெல்லாம் வைத்து இன்றைக்கு இந்த சரித்திரத்திலேயே அவர்கள் அரசியல், தமிழ்நாட்டினுடைய அரசியல் சட்டத்தில் அவர்களுடைய பெயரெல்லாம் பதியக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தவர். எனவே இப்படியெல்லாம் இவர்கள் பாடுபட்டு பாடுபட்டு எல்லா துறைகளிலும் கல்வி, வேலை வாய்ப்பு என்று எல்லா துறைகளிலும் பெண்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததற்கு பிறகு நம்ம பங்கு என்னன்னு நம்ம பார்க்கணும். மத்திய அரசு உள்ளாட்சி துறைகளில முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பெண்களுக்கு கொடுத்தது. ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்த பொழுது நகர்பாலிகா பஞ்சாயத்து ராஜ் என்ற ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தி கிராம பஞ்சாயத்துகளில முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்தாங்க. அந்த கொண்டு வந்த அந்த சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அடுத்த தேர்தலில் முதல் மாநிலமாக அதை நிறைவேற்றியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
தமிழ்நாட்டில் தான் அது முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் அந்த சட்டத்தை அறிமுகப்படுத்துவதில் சுணக்கம் காட்டினார்கள். சில மாநிலங்கள் அந்த சட்ட சட்டத்தை சட்டையே செய்யல. அதற்கு பிறகு மத்திய அரசு தலையிட்டு இந்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு மகளிருக்கு கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என்றார்கள். அந்த அளவிற்கு மத்திய அரசு தலையிட்டு வற்புறுத்தி அதற்கு பிறகுதான் மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டனவே அல்லாமல் தமிழ்நாட்டை போல உடனடியாக அதை அமலுக்கு கொண்டு வந்தது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அதன் காரணமாக பஞ்சாயத்துல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்ஸ் நிறைய வந்தாங்க, யூனியன் கவுன்சிலர்ஸ் நிறைய வந்தாங்க, மாவட்ட கவுன்சிலர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க, மாவட்ட ஊராட்சி தலைவர்கள் நிறைய பேர் வந்தாங்க, நகராட்சி தலைவர்கள் நிறைய பேர் வந்தாங்க. பெண்கள் வந்துட்டாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா, பேருக்கு தான் அவங்க தலைவர்களே ஒழிய செயல்பட்டதெல்லாம் அவங்க கணவன்மார்களோ அண்ணன்மார்களோ தம்பிமார்களோ தகப்பன்மார்கள் தான். இதுல ரெண்டு நான் ரெண்டு தரப்பையும் குறை சொல்றேன். ஒண்ணு காரணம், பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு அந்த பொறுப்புக்கு நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றிக்கொள்ள நாம் தவறிவிட்டோம். ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா நீங்க வந்துட்டீங்க, ஏன்னா எல்லாம் பிறக்கும் போதே பஞ்சாயத்து போர்டுனுடைய நிர்வாகம் என்ன, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, அது எப்படி செயல்படுதுங்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரதில்லை. ஆனா வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வந்ததுக்கு பிறகு அந்த பெண்கள் அந்த பஞ்சாயத்து நிர்வாகத்தை எப்படி நடத்துறது, ஊராட்சி நிர்வாகத்தை எப்படி நடத்துறது, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, நம்முடைய உரிமைகள் என்ன, நம்முடைய அதிகாரம் என்ன, இதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ளவே கிடையாது. வந்துட்டாங்க, இது பஞ்சாயத்து போர்டு, இது பெண்களான பெண்களுக்கான பஞ்சாயத்து, பெண்களை தான் நிறுத்தி ஆகணுங்கிற நிலையில பெண்களை நிறுத்தினாங்க. அவங்களும் ஜெயிச்சு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகாவது அந்த பெண்கள் ஒரு ஊராட்சி மன்ற தலைவியாக, மாவட்ட ஊராட்சி தலைவியாக, ஒன்றிய பெருந்தலைவராக, நகர்மன்ற தலைவராக பணியாற்றுவதற்கான தன்னுடைய தகுதியை அவர்கள் வளர்த்துக் கொள்ளவில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. நான் அதைத்தான் எல்லா இடத்துலையும் பெண்கள் மத்தியில சொல்லுவேன். நமக்கு வாய்ப்பு ஏராளமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு தகுதியுள்ளவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுல நம்ம குறை வச்சோம் அப்படின்னா தான் அடுத்தவங்க வந்து உள்ள நுழையக்கூடிய வாய்ப்பு வந்துடுது. அப்பதான் வந்து ஆண்கள் வராங்க நமக்கு உதவி செய்வதற்காக, உனக்கு தெரியாது, உனக்கு புரியாது என்று சொல்லி அவர்கள் உள்ளே வந்து நம்முடைய அதிகாரத்தை மறைமுகமாக அவர்கள் பறித்துக் கொள்கிறார்கள். அப்படி பறித்துக் கொள்ளும் போது என்ன ஆகுது, நீங்க ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிற போது கூட, ஒரு ஊருக்கோ ஒரு பகுதிக்கோ அல்லது மக்களுக்கோ நல்லது செய்யணும்னு நினைக்கிறப்ப கூட அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மண்ணிலே உருவாகி விடுகிறது. எனவே இருக்கிற வாய்ப்பை, இருக்கிற அதிகாரத்தை பெண்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டு இந்த சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்றால் பொறுப்பிற்கு வருகின்றவர்கள் அதற்குரிய தகுதியை தாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இன்றைக்கு சமுதாயத்திலே நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம். இன்றைக்கு எந்த பிரச்சனை சமுதாயத்தை பாதித்தாலும், ஒரு தவறான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெறுகிறது என்றால் அதனுடைய பாதிப்பு முழுக்க முழுக்க பெண்களைத்தான் பாதிக்கிறது.
சரியான குடிநீர் வசதி ஒரு கிராமத்துக்கு இல்லைன்னா பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க. சரியான பாதை வசதி, சுகாதார வசதி இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். ரேஷன் கடை இன்னைக்கு நான் பார்க்கிற கிராமங்கள்ல வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது டிராவல் பண்ணும்போது பார்க்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில முப்பது நாளும் எல்லா பொருளும் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு விநியோகிக்க வேண்டும் என்று கலைஞர் உத்தரவு போட்டிருந்தார். நீங்க பையன் பணத்தை எடுத்துட்டு ரேஷன் கடைக்கு போனா அடுத்த நிமிஷம் வேணுங்கிற பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஆனா இன்றைக்கு இருக்கிற நிலைமை எல்லா பொருளும் மாதத்தில் ஒரு நாள் மட்டும்தான் போடுகிறார்கள். அதனால இந்த கொளுத்துகிற வெயில்ல பாத்தீங்கன்னா பெண்கள் பைய கையில வச்சுக்கிட்டு கொளுத்துற வெயில்ல ரேஷன் கடைக்கு முன்னால மைல் கணக்குல கியூல நிக்கிறாங்க. இது மிகப்பெரிய பாதிப்பு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள். இந்த பள்ளிக்கூடங்கள்ல தனியார் பள்ளிகளுக்கு எந்த வரைமுறையும் இல்லாம இன்றைக்கு தமிழ்நாட்டுல அனுமதி வழங்குறாங்க. வழங்கட்டும், கல்வி நிலையங்கள் ஏராளமாக வர வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கல்வி நிறுவனங்கள் மக்களை எப்படி உறிஞ்சுகிறார்கள், மக்களிடமிருந்து எவ்வளவு தொகையை பெறுகிறார்கள் என்பதில் எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. இன்றைக்கு எல்லோருக்குமே தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்க வேண்டும், அவர்கள் இன்றைக்கு இருக்கிற அந்த போட்டி உலகத்திலே அவர்கள் ஜெயித்து வர வேண்டும் என்று விரும்புவதில் விரும்புவது இயற்கைதான். ஆனால் அதே நேரத்தில் தங்களுடைய சக்திக்கு மீறி இன்றைக்கு குழந்தைகளுக்கு செலவு செய்து அந்த பெரிய தனியார் பள்ளிகளிலே கொண்டு போய் அவர்களை சேர்ப்பதன் மூலம் பெண்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். வீட்டுல வந்து சரியான முறையிலே உணவு படைப்பதற்கும் வழி இல்லாமல், வருகிற வருமானத்தை எல்லாம் குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸா கட்டிட்டு வ-, வழி இல்லாமல், நல்ல துணிமணிகளை வாங்கி பெண்கள் அணிந்து கொள்ள வழி இல்லாமல், ஒரு இடத்திற்கு போகும்போது நல்ல ஒரு டீசெண்டா அந்த நிகழ்ச்சிகளுக்கு போவதற்கு கூட முடியாமல் தங்களுடைய தேவைகளை சுருக்கி கொண்டு இன்றைக்கு தங்கள் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு அரசாங்கம் நல்ல ஒரு நிர்வாகம் இருந்ததுன்னா நிச்சயமா அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியும், எல்லோருக்கும் சமமான கல்வியை வழங்க முடியும். இதற்கு தான் கலைஞர் அவர்கள் ஒரு நல்ல அருமையான பாடத்திட்டத்தை கொண்டு வந்தார், சமச்சீர் கல்வி என்று. அந்த சமச்சீர் கல்வி இந்த அரசு வந்ததற்கு பிறகு கிடப்பிலே போட்டார்கள். அதாவது ஏழை குழந்தை குழந்தைகளுக்கும் பணக்கார குழந்தைகளுக்கும் கற்றுத்தரப்படுகிற கல்வி ஒரே சீராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதற்காக அந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு அந்த சமச்சீர் கல்வி திட்டத்திலே பல்வேறு குளறுபடிகளை செய்து அது அதனுடைய பயன் முழுமையாக மக்களை சென்று அடையாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. இப்படி ஒரு ஆட்சி ஆட்சியாளர்கள் செய்கின்ற தவறுகளின் காரணமாக இன்றைக்கு பாதிக்கப்படுகிற பெண்கள் நாம் தான். இன்றைக்கு இந்த பாதிப்புகளை அகற்றுவதற்கான பணியிலே நாம் ஈடுபட்டாக வேண்டும். தேர்தல் நேரத்திலே கொடுக்கிற சிறிய சிறிய அன்புகள் அன்பளிப்புகளுக்கு மயங்கி தவறு செய்கிறவர்களையே மீண்டும் மீண்டும் நாம் ஆட்சி கட்டிலே அமர வைப்பதனுடைய விளைவு, நாம் எதை வேண்டாலும் செய்யலாம், இந்த மக்களால் நம்ம எதுவும் செய்ய முடியாது, தேர்தல் நேரத்திலே நாம் கொடுக்கிற அன்பளிப்புகளுக்கு வாங்கி கொண்டு அவர்கள் மீண்டும் மீண்டும் நமக்குத்தான் வாக்களிப்பார்கள் என்ற உணர்வு இன்றைக்கு ஆட்சியாளர்கள் மத்தியிலே அழுத்தமாக பதிந்திருக்கிறது. எனவே நான்காண்டு காலம் ஓடிவிட்டது. இந்த நாட்டிலே எல்லா துறைகளிலும் நாம் பின்தங்கி இருக்கிறோம். கல்வித்துறையிலே, வேளாண்மை துறையிலே மற்றும் தொழில்துறையிலே எல்லா துறைகளிலும் நாம் பின்தங்கி இருக்கிறோம். இதனுடைய விளைவு கடுமையான விலைவாசி உயர்வு. இந்த விலைவாசி உயர்வு ஒவ்வொரு குடும்பத்தையும் கடுமையாக பாதிக்கிறது. எனவே இந்த சூழ்நிலைதான் பெண்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய உணர்வுகளால், தந்தை பெரியார் அவர்களினுடைய உழைப்பால் உயர்வு பெற்ற பெண்களாகிய நாம் இந்த சமுதாயத்திலே இன்னமும் சுயமரியாதை இல்லாமல், பகுத்தறிவு உணர்வு இல்லாமல், இன்னும் அடிமை தலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த உணர்வை நாம் உருவா-, உருவாக்கியாக வேண்டும். அதைத்தான் மார்ச் எட்டாம் தேதி அன்றைக்கு கோவையில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் தளபதி அவர்கள் அருமையான ஒரு உறுதிமொழியை வந்திருந்த ஆண்கள் மத்தியிலே படித்தார். அதை உங்கள் மத்தியிலே படித்து காட்ட விரும்புகிறேன். துண்டறிக்கை கொடுத்திருக்கிற நீங்களும் படித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல அவர் சொல்ற ஒரே ஒன்றை மட்டும் சொல்றேன். என் மகளையும் மகனையும் எந்தவித பாகுபாடுமின்றி சரிசமமாய் நடத்துவேன். என் மகள் கல்வி செல்வத்தை குறைவின்றி பெற்று வாழ்வில் மேன்மை பெற வழிவகுப்பேன். என் மனைவியை ஒருபோதும் அடித்து துன்புறுத்தாமல் வாழ்வில் உயிராய் மதித்து அன்பு செலுத்துவேன். பெண்களுக்கு எதிரான இழி செயல்களை என்றுமே ஈடுபட மாட்டேன். என் இல்லத்தில் நடைபெறும் திருமணங்களில் மாதர் தம்மை இழிவு செய்யும் வரதட்சணை கொடுமையை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். இதுதான் இன்றைக்கு பெண்கள் சந்திக்கிற மிகப்பெரிய சவால். சமுதாயத்திலே புரையோடி போய் கிடக்கிற மிகப்பெரிய புண்கள் இவைகள் தான். இவைகளை அகற்றுவதற்கு நாம் முன்வர வேண்டும். ஒரு குடும்ப தலைவி நினைத்தால், ஒரு சமுதாயம் என்பது என்ன? குடும்பத்திலிருந்து தான் தொடங்குது. குடும்பத்துல ஒரு மாற்றம் வந்தா அந்த மாற்றம் படிப்படியாக சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். எனவே ஒரு குடும்பத்துல முதல்ல நாம் மாற்றத்தை உருவாக்க தொடங்க வேண்டும். கல்வியை கொடுக்கிறோம். இன்றைக்கு படி கல்லூரியிலே படித்த பெண்களினுடைய நடவடிக்கைகளை நாம் பார்க்கிறோம். ஏன்னா குறையை நம்ம வச்சுட்டு வச்சுட்டு குழந்தைகள் நாம் தப்பு சொல்லக்கூடாது. அந்த குழந்தைகள் வளர்கிற போதே அந்த சமுதாய உணர்வை அந்த குழந்தைகளுக்கு நாம் ஊட்ட தவறி விடுகிறோம். அவங்க என்ன கேட்டாலும் நம்ம கையில காசு இல்லைனாலும் கடனை வாங்கி அவங்க கேட்ட பொருளை வாங்கி கொடுக்குறோம். ஆடம்பரமான வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறோம். கல்லூரியில போய் படிக்கிறாங்க, படிச்சு பட்டம் பெறுகிறார்கள். பட்டம் பெற்ற உடனே இன்றைக்கு வேலை வாய்ப்பு, நல்ல சம்பாத்தியம், நல்ல உத்தியோகத்திலிருந்து கை நிறைய சம்பாதிக்கிற பெண்களுக்கு இன்றைக்கு பொது வாழ்க்கையில எந்த விதமான ஒரு அக்கறையும் இல்லாம போயிருச்சு. மற்றவர்களை பத்தி சிந்திக்கிற அக்கறையே இல்லாம போயிருச்சு. இன்னும் சொல்ல போனா மற்றவர்களை கூட வேண்டாம், வீட்டில் இருக்கக்கூடிய தாயும் தந்தையும் மற்ற சகோதரர்களையும் எண்ணி பார்த்து அவர்களுடைய சுகதுக்கங்களிலே பங்கெடுக்க வேண்டும் என்ற உணர்வு இன்றைய தலைமுறை பெண்கள் மத்தியிலே குறைஞ்சு போச்சு, இளம் குழந்தைகள் மத்தியில. அதற்கு காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட உணர்வுகளை சிறு வயதிலிருந்து நாம் அவர்களுக்கு கற்றுத்தர மறந்து விட்டோம். எனவே ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டும், அந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திலே நம்முடைய பங்கும் இருக்க வேண்டும் என்றால் முதலில் நம்முடைய குழந்தைகளை நம்முடைய வீட்டில சமுதாய உணர்வு உள்ளவர்களாக, சமூக அக்கறை உள்ளவர்களாக, இந்த மண்ணை பற்றியும் மக்களை பற்றியும் ஏழை எளிய மக்களை பற்றியும் மற்றும் முதியவர்கள் ஆதரவற்றவர்களை பற்றியும் எண்ணி பார்த்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற உணர்வுடையவர்களாக அவர்களை நாம் ஆக்க வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? நாம் என்ன செய்ய வேண்டும்? க-, பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியிலையும் படிக்கிற நேரத்திலேயே நம்முடைய குழந்தைகளை இப்ப நான் இப்ப நம்ம என்ன நாகரிகம்னா, இப்ப வளர்ந்து வர நாகரிகம், இப்ப கோடை விடுமுறை, பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் விடுமுறை விட்டாச்சு. இப்ப நீங்க பேரண்ட்ஸ் என்ன பிளான் பண்ணுவீங்க? எந்த கோடை வாசஸ்தல கூட்டிட்டு போலாம்? ஊட்டி கூட்டிட்டு போலாமா? கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போலாமா? ஏற்காடு கூட்டிட்டு போலாமா? அல்லது வேற எங்காவது வெளிநாடுகளுக்கு குழந்தைகளை கூட்டிச் செல்லலாமா? அல்லது வேற எங்காவது சுற்றுலா ஏற்பாடு செய்யலாமா என்றுதான் சாதாரணமாக எல்லோ பெ-, எல்லா பெற்றோரும் கணக்கு போடுவது வழக்கம். ஆனால் நான் உங்களுக்கு இந்த நேரத்துல தெரிவிக்க விரும்புவது, அது பள்ளியில படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் கல்லூரியில படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் இந்த சமுதாயத்துல இன்னும் அடித்தட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை கொண்டு போய் மக்களிடம் கூட்டிட்டு போய் அவர்கள் படுகிற சிரமங்களை எல்லாம் கொஞ்சம் நீங்க காமிக்கணும். அவங்களுக்கு அரசாங்க மருத்துவமனையில கூட்டிட்டு போங்க, அங்க நோயாளிகள் படுகிற சிரமத்தை பாருங்க. ஆதரவற்ற குழந்தைகள் வசிக்கிற இல்லத்துக்கு கூட்டிட்டு போங்க, அந்த குழந்தைகள் படுகிற வேதனைகளையும் அந்த சிரமங்களையும் அந்த குழந்தைகளுக்கு காண்பீங்க. முதியவர்கள் தங்கி இருக்கிற முதியோர் இல்லங்களுக்கு கூட்டிட்டு போங்க, அங்க அவர்கள் படுகிற சிரமங்களையும் குடும்பத்தாரால் அவர்கள் புறக்கணிக்கப்பட்ட நிலைமைகளையும் அந்த குழந்தைகள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்கள். இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா சிறு வயதிலேயே அந்த உணர்வு அந்த பிஞ்சு உள்ளத்துல வந்துரும். அப்படி வரும்போதுதான் நாம் நமக்காக வாழாமல் அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டும். நாம் நமக்காக பொருள்களை செலவு செய்யாமல் மற்றவர்களுடைய முன்னேற்றத்திற்காக மற்றவர்களுடைய வாழ்க்கைக்காகவும் நாம் நம்முடைய நேரத்தை செலவிட வேண்டும், நம்முடைய உழைப்பை செலவிட வேண்டும், நம்முடைய தொகையை பணத்தை செலவிட வேண்டும் என்ற உணர்வு அந்த குழந்தைகளுக்கு ஏற்படும். எத்தனை பெற்றோர் அந்த மாதிரி நீங்க கூட்டிட்டு போய் காமிச்சிருக்கீங்க? கிராமங்களுக்கு கூட்டிட்டு போங்க, கிராமங்கள்ல வயல்ல வேலை செய்கிற விவசாயிகள் அவர்களுக்கு காமிங்க. நாம் இன்றைக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஏசி ரூம்லயோ அல்லது காற்றாடிக்கு அடியிலேயோ உட்கார்ந்து மேஜையில உட்கார்ந்து மூன்று வேளையும் நாம் சுவையான உணவுகளை சாப்பிடுகிறோம். அப்படி சாப்பிடுற நேரத்துல அந்த உணவை தயாரிப்பதற்காக, உணவை உற்பத்தி செய்வதற்காக அந்த விவசாயிகள் என்ன சிரமப்படுகிறார் என்பதை கிராமங்களுக்கு, வயல்களுக்கு அழைத்து சென்று அங்கே பணியாற்றுகிற ஆண்களையும் பெண்களையும் அந்த குழந்தைகளுக்கு நீங்க காமிங்க. அவர்கள் படுகிற சிரமங்களை அந்த பிஞ்சு மனதிலே பதிய வையுங்கள்.
கிராமங்களிலே வாழுகிற ஏழை எளிய மக்கள், அந்த மக்களை கொண்டு போய் ஒரு ஒரு நாள் அவர்கள் ஒருவேளை உணவுக்காக அவர்கள் படுகிற சிரமங்களை காமிங்க. இதெல்லாம் நீங்க அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னா, சின்ன வயசுலயே காமிச்சீங்கன்னா, எதிர்காலத்துல அந்த குழந்தை நாம் காண விரும்புகிற ஒரு நல்ல குடிமகனாக இந்த மண்ணிலே வரும். ஒரு குடும்பம் நல்லா இருந்தா தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் நல்ல முறையில வளர்க்கப்பட்டால்தான் ஒரு சமுதாயம் முன்னேறும், அதன் மூலம் ஒரு நாடு முன்னேறும். முதல்ல நம்ம வீட்டிலிருந்து தொடங்குவோம். சமுதாயத்துக்கு நம்ம நேரடியா போய் பணியாற்ற முடிய சூழ்நிலை இல்லை என்றாலும் அதற்கு ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்கணும். ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா வந்தா நீங்க சமுதாயத்துக்கு நேரடியா பணியாற்றலாம். அல்லது வேற ஏதாவது ஒரு பொறுப்பு இருந்தா சமுதாயத்துல நேரடியா போய் குறைகளை களையலாம். ஆனா எல்லாரும் பொறுப்புக்கு வந்து அந்த பணியை செய்ய முடியுமா என்று நீங்க கேட்கலாம். எல்லாரும் அந்த பொறுப்புக்கு வர முடியாது, வாய்ப்பு இருக்கிறவங்க தான் வர முடியும். ஆனால் ஒரு குடும்ப தலைவி என்ற முறையில, குழந்தைகளுக்கு அன்னை என்ற முறையில நீங்க இந்த உங்க குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள். உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிற இது அந்த குழந்தைகள் மூலமாக மற்ற குழந்தைகளுக்கு பரவும். நாங்க இங்க போயிருந்தோம், இன்னார பார்த்தோம், அவங்கெல்லாம் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவ்வளவு சிரமப்படுறாங்க, நாமெல்லாம் எவ்வளவு வசதியா இருக்கிறோம், அவங்க சிரமப்படுறவங்கள அவங்களுக்காக நாம உதவி செய்யணும், உறுதுணையா இருக்கணும். இந்த சின்ன வயசுல ஏற்படுற உணர்வு தான் எதிர்காலத்துல நல்ல குடிமக்களாக அவர்களை உருவாக்கும், இந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு அவர்களை ஊக்குவிக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நிச்சயமா மாறு மாற்றப்பட வேண்டும், மாறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எனவே இந்த மகளிர் நாளில் இங்கே வந்திருக்கிற சகோதரிகள், சமுதாயத்துல நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நீங்கள் இன்றைக்கே திட்டமிடுங்கள். இந்த கோடை காலத்திலேயே, இந்த கோடை விடுமுறையிலேயே உங்கள் குழந்தைகளுக்கு அந்த பயிற்சியை தாருங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் தந்தை பெரியாருடைய படத்தை வையுங்கள். தந்தை பெரியார் எந்த அளவிற்கு பணியாற்றினார், எப்படி இந்த சமுதாயத்திற்காக அவர் பாடுபட்டார், எவ்வளவு பெரிய போராளியாக வாழ்ந்தார் என்பதை அந்த குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். சமுதாய உணர்வை, மொழி உணர்வை, நாட்டுப்பற்றை அந்த குழந்தைகளுக்கு ஊட்டக்கூடிய அந்த சூழ்நிலையை இன்றைக்கு நாம் மகளிர் நாளாக கொண்டாடுகிற இந்த நாளில் நீங்கள் ஒவ்வொருவரும் சபதம் சபதமேற்றுக் கொள்ள வேண்டும். இப்படி நாம் ஒவ்வொருவரும் செய்ய தொடங்கினால் நிச்சயமாக இந்த சமுதாயம் எல்லா துறைகளிலும் முன்னேறும். இங்கே ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமதர்ம சமுதாயம் உருவாகும் என்பதிலே எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை படைக்க நாம் எல்லோரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.